வணக்கம் வியூவர்ஸ், Das எஸ்டேட்லேருந்து Alex. இப்போ நம்ம மேல்மருவத்தூர்லேருந்து வந்தவாசி போகிற ரோட்டில் உளுந்தைக்கு பக்கத்தில் அம்மனமேடுன்ற வில்லேஜில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இது மொத்தம் பார்த்திங்கன்னா 12 ஏக்கர், 40 அடி ரோட்டு மேலேயே இருக்குது. இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்குது. வேணுன்றவங்க 3 ஏக்கர் 4 ஏக்கராக கூட பிரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா நல்லா ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த 12 ஏக்கர் பார்த்திங்கன்னா நஞ்சை லேண்டில் வருது. இது வாங்கி யாராவது பிளாட் போடுற மாதிரின்னா இது புஞ்சையாக மாற்றி தான் போட முடியும். அப்படி இல்லைன்னா ஏதாவது விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லேண்டு வாங்குறதுக்கு வந்து டேக்ஸ் கிடையாதுங்க. இந்த 12 ஏக்கர் வர்றதுக்கு பார்த்திங்கன்னா மேல்மருவத்தூர்லேருந்து வரலாம், அச்சரப்பாக்கத்துலேருந்து வரலாம். மேல்மருவத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 23 கிலோமீட்டர் வருது. அச்சரப்பாக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸு ஜாஸ்தியாக வரும். ஒரு சென்ட்டு 30,000 ரூபா தான் சொல்கிறாங்க இந்த லேண்டு பார்த்திங்கன்னா. ஒரே ஓனரு, கிளியர் டாக்குமெண்ட்டு. இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. இந்த 12 ஏக்கர் மொத்தமாக யாராவது எடுக்கிற மாதிரினா கொஞ்சம் குறைச்சி பேசுகிறான்னு சொல்லியிருக்காங்க ஓனர். இந்த லேண்டை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாராவது இது மாதிரி லேண்டு தேவைப்பட்டால் அவங்களுக்கு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி லேண்டு உங்கள்கிட்ட இருக்குன்னா எங்கள்கிட்ட சொல்லுங்கள். நாங்கள் ஒரு நல்ல பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு உங்களுக்கு சேல் பண்ணித்தரோம். நம்ம சேனலில் லிஸ்ட் பண்ணாத ப்ராப்பர்ட்டிஸும் நம்மகிட்ட நிறையா இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கால் பண்ணுங்கள்.